அவர்களையும் மாநகர மேயர் அவர்களையும் மான மாநகராட்சி ஆணையாளர் அவர்களையும் மாநகராட்சி உதவி ஆணையர்கள் மற்றும் இங்கே வருகை வந்துள்ள நகர்நல அலுவலர்கள் மற்றும் பத்திரிகை நண்பர்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், மா என்ஜிஓஸ், இந்த நாய் இந்த இந்த ஸ்கீமை வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு என்ஜிஓஸ் மூலியமாக தான் பண்ணிகிட்ருக்குறோங்க. அவங்க நாய் கொண்டு வந்திருக்காங்க, அவங்களையும் வரவேற்று மற்றும் இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த கால்நடை பராமரிப்புத்துறை அலுவலர்கள் அனைவரையும் வருக என வரவேற்கிறேன். அதாவது குறிப்பாக பொ- பொது இடங்களில், குறிப்பாக நகரப்பகுதிகளில் சுற்றி திரியும் கால்நடைகள்னால பொதுமக்களுக்கும் கால்நடைகளுக்கும் அஹ், ஒரு அச்சுறுத்தலான சூழ்நிலை இருக்குது. அதுக்கு வந்து நமது தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு இரண்டு திட்டத்தை அறிவித்துள்ளார். ஒன்று வந்து இந்த தெருநாய்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு கருத்தடை அறுவை சிகிச்சை மையம் தொடங்குவதும், மேலும் தெரு தெருநாய்களுக்கு சமூக நாய்கள் தான் அதுக்கு சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. அது சமூக நாய்களுக்கு இது வந்து நம்ம தடுப்பூசி போடும் பணியும் தொடங்குவோம். முதல் கட்டமாக வேலூர் மாவட்டத்தில் வந்து நம்ம மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் ஒரு சிறப்பு ஏற்பாட்டின் ஒரு பிராணிகள் நல தன்னார்வ தொண்டு நிறுவனம் ஒரு சென்சஸ் எடுத்தாங்க. அதில் கால்நடை கணக்கின்படி மாநகர பகுதியில் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு டு முப்பத் நாற்பத்தி ரெண்டாயிரம் ஆவரேஜாக ஒரு முப்பத்தி ஏழாயிரம் நாய்கள் இருப்பதாக, தெரு சமூக நாய்கள் இருப்பதாகவும், மேலும் ஒரு பதினஞ்சாயிரம் சமூக நாய்கள் ஊரக பகுதியில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்போ கால்நடை பராமரிப்புத்துறை மூலமாக பிராணிகள் ச அனிமல் வெல்ஃபேர் போர்டுலேருந்து எல்லா டாகுக்குமே வேக்சின் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது முதற்கட்டமாக இன்றைக்கி அதை துவங்கி வைக்கிறோம். இந்த திட்டத்தை வந்து மேடம், இது ஆக்சுவலாக இந்த திட்டத்தை வந்து ஒரு போர்ட்டலில் என்ட்ரி போட சொல்லியிருக்காங்க மேடம். எல்லா மாநகராட்சி, மே முனிசிபாலிட்டி, டவுன் பஞ்சாயத்து எல்லாருமே வந்து அந்த போர்ட்டலில் எத்தனை ஒவ்வொரு நாளைக்கு எத்தனை போடுறோம் அப்படிங்கிற எல்லாருமே யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தாங்க மேடம். எல்லாருமே வந்து அன்னன்னைக்கு பிடிக்கிற டாக் வேக்சின் போடுறதையும் ஏபிசி கொண்டு போர்ட்டல் என்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. அது ஆக்சுவலாக சிஎம் டேஷ்போர்ட்லேயே இருக்குது மேடம். இந்த நம்ம இப்போ நான் வந்து ஆக்சுவலாக ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் டோஸ் கேட்டிருக்கிறேன். இப்போ செவன் தௌசண்ட் டோஸ் கொடுத்துட்டாங்க மேடம். ஃபேஸ்டு மேனரில் போட போட அவங்க தரேன்ட்டாங்க. நான் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் டோசஸ் கேட்டிருக்கேன் மேடம். வேலூர் டிஸ்ட்ரிக்ட்டு தரேன்னு சொல்லிட்டாங்க மேடம். இப்போ என்னென்னா நம்ம வந்து இதை பண்ணோன்னா நம்ம வந்து உள்ளாட்சி நிறுவனம் வந்து நாய் பிடிக்கிறவங்களுக்கு ட்ரைனிங் பண்ணி அந்த டாக் கேட்சிங் நெட்டு வேணும் மேடம். அதை நான் வந்து அனிமல் வெல்ஃபேர் போர்டில் வந்து ட்ரைனிங் கொடுக்குறதுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி எயிட்டு நான் கேட்டிருக்கிறேன். நம்ம டிஸ்ட்ரிக்ட்டுக்கு மேடம், கமிஷன் மேடம் வந்து ஒரு இருபது பேருக்கு மாநகராட்சியில் கேட்டிருக்காங்க. குடியாத்தம் முனிசிபாலிட்டி, பேரணாம்பட்டு முனிசிபாலிட்டி, டவுன் பஞ்சாயத்துலேருந்து ஒரு இருபது பேருக்கும் ஒரு நாற்பது பேருக்கு ட்ரைனிங் ரெண்டு நாள் கேட்டிருக்காங்க. அந்த ட்ரெயினர் வரன்ட்டாருங்க மேடம். ஸோ அதை வந்து அவங்களுக்கு சொல்லிவிட்டு அந்த இந்த போர்ட்டல் என்ட்ரி போட்டால் தான் சி இது வந்து சிஎம் டேஷ்போர்டில் தனியாக பார்க்குறாங்க மேடம். அதனால் வந்து இது அவங்களுக்கு முக்கியத்தை அவங்களுக்கு சொல்லி அதை போட வைக்க சொல்லணுங்கிறது என்னோடய தாழ்மையான வேண்டுகோள் மேடம். ஆக இங்கு வருகை தந்த அனைவரையும் வரவேற்று இந்த திட்டத்தை துவக்கி வைக்குமாறு மாநகராட்சி நமது மா நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவரை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.